ஜூலை பத்து, ஆனி இருபத்தி ஏழு. அடைக்கலம். முன்னை முழுமுதற்பொருளே, உன்னை நான் அடைக்கலம் புகுந்துவிட்டால் பின்னை என்னை வருத்தும் துன்பம் யாது உளது? தந்தையின் கையை பிடித்துக்கொண்டு நடக்கும் குழந்தை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆனால் தந்தையினால் சுமந்து எடுத்துச் செல்லப்படும் குழந்தைக்கு கவலை ஒன்றும் இல்லை. கைகொட்டி அது மகிழ்ந்திருக்கலாம். தெய்வத்திடம் அடைக்கலம் புகும் அன்பர்கள் பாங்கு அத்தகையது. பொறுப்பு அனைத்தும் கடவுளுடையது ஆகிறது. அடைக்கலம் புகுகிறவர் அக்கணமே அமைதி உறலாம். அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ? இன்றோர் இடையூறு எனக்குண்டோ? எண் தோள் முக்கண் எம்மானே, நன்றே செய்வாய் பிழை செய்வாய், நானோ இதற்கு நாயகமே. மாணிக்க வாசகர்.